So Bigg Boss season 8 தமிழில் ரெண்டு அதிரடி மாற்றங்கள் நாளைக்கு எபிசோடில் நடக்க போகுது மக்களே. வேற மாதிரி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் அந்த வீடியோவுக்கு லைக் போட்டு இது பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சென்றடையும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் போட்டுருங்க மக்களே. ஸோ என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இப்போ தான் பிக் பாஸ் சீசன் 8 வந்து பிக்கப் ஆகிட்டு டேக் ஆஃப் ஆகிட்டு டிஆர்பினா நல்ல ரீதியில் வந்துட்டு இருக்குல்ல. ஸோ வாரம் வாரம் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணணுன்றதுக்காக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டாஸ்க் எடுத்துகிட்டு வராங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஒரு ஃபார்மேட்லேயே ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்க போகுதுன்றதான் தகவல். என்ன ஃபார்மேட்? ஆல்ரெடி இந்த சீசன் ஃபார்மேட் எத்தனையா சேஞ்ச் பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோட்டை போட்டு பிரித்து விட்டாங்க, சரி வரல. அதுக்கப்புறம் கேர்ள்ஸ் அந்த பக்கம் பாய்ஸ் இந்த பக்கம் திருப்பி போட்டாங்க, அதுவும் சரி வரல. அடுத்தது சென்டர் லைனை தூக்கிட்டு கேம் இப்போ தான் பிக்கப் ஆகி போயிட்டு இருக்குல்ல. இப்போ சடனாக ஒரு புதிய ஃபார்மேட் நடக்க போகுது, புதுசாக ஒரு சேஞ்சஸ் நடக்க போகுதுன்ற மாதிரி தகவல் வருது. அது என்ன புது ஃபார்மேட்டு புது சேஞ்சஸ் நமக்கு தெரியல. ஆனால் இது வரைக்கும் 7 சீசனில் நடக்காத ஒரு ஃபார்மேட்டு, நடக்காத ஒரு சேஞ்சஸ் வரப்போகுதுன்ற மாதிரி தகவல் மட்டும் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ அந்த சேஞ்சஸையும் அந்த ஃபார்மேட்டையும் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். வேற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க பிக் பாஸ் சீசன் 8 டீம் இறங்கி இதை டிஆர்பி எடுத்தே ஆகணும், எங்கேயோ கொண்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டு பல புதுமையான புது விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணிருக்காங்க. ஸோ புது ஹோஸ்ட், புது கண்டஸ்டன்ஸ், புதுசாக ஒரு ஆட்டம் இருக்கணும்ல, அந்த புது ஆட்டம் என்னன்றதை நம்ம நாளைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை ஒரு பக்கம் கன்வே பண்ணிடுறேன். ரெண்டாவது, இது வரைக்கும் பிக் பாஸ் தமிழ் வரலாற்றிலே நடக்காத ஒரு டாஸ்க். எல்லா சீசன்ல நடந்த டாஸ்க் தான் இப்போ நம்ம காப்பி அடிச்சு மாத்தி மாத்தி நடக்கும். ஏஞ்சல் டெவிலா இருக்கட்டும், இல்ல அந்த பொம்மை டாஸ்கா இருக்கட்டும்ன்ற மாதிரி நம்ம ஏற்கனவே இந்த தமிழ் பிக் பாஸ்ல முன்னாடி டைம் பார்த்துருக்கோம். அதனால நமக்கு ஒரு புதுசா இருக்காது, இது பார்த்தது தானே அப்படின்ற மாதிரி நமக்குள்ளேயே ஒரு ஃபீல் வந்துடும்ல. இந்த வாட்டி அதெல்லாம் உடைச்சு எரியிற மாதிரி ஒரு புது டாஸ்க்கை இறக்கியிருக்காங்க மக்களே. டாஸ்கோட நேம் என்ன தெரியுமா? சர்வன்ட் மாஸ்டர் அப்படின்னா முதலாளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலையாளி அப்படின்ற மாதிரி. ஸோ வேலைக்காரன் வச்சுக்கலாமே, முதலாளி வேலைக்காரன் அப்படின்றது தான் டாஸ்கோட நேமு. இதில் என்ன பண்ண போறாங்க, இந்த வாட்டம் வச்சு செய்ய போறாங்க. ஏஞ்சல் அண்ட் டெவில்ஸே பல பேர் டாஸ்க்லாம் செய்ய முடியாம போனாங்கல்ல. இந்த வாட்டி என்னன்னா முதலாளி சொல்றது எல்லாத்தையுமே வேலைக்காரன் செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் தான். அதில் யார் யாரெல்லாம் முதலாளியா இருக்க போறாங்க, யார் யாரெல்லாம் வந்து வேலைக்காரனா இருக்க போறாங்கன்னு தெரியல. ஆனால் பயங்கரமா பிக் பாஸ் டீம் பயங்கரமான பிளானிங் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் எனக்கு கிளியரா புரிஞ்சிச்சு. ஏன்னா கடந்த 2 வாரமா டிஆர்பி எங்கேயோ போயிருச்சு. லைவோட வியூவர்ஸ்லாம் ஒரு 2 லட்சம்லாம் தாண்டிச்சு. ஸோ பிக் பாஸோட லைவ் வியூவர்ஸ். ஸோ இப்போ அந்த டிஆர்பியை மெயின்டைன் பண்ணணும், அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணுன்றதான் இந்த டாஸ்க்கு. இந்த டாஸ்கோட சுவாரஸ்யம் என்ன தெரியுமாங்க? இதே ஒரு டாஸ்க் வந்து பிக் பாஸ் மராத்தி சீசன் 5ல நடந்திருக்கு. அதுக்கு முந்தின எந்த பிக் பாஸ்லையும் நடக்கல. இது பிக் பாஸ் மராத்தி இந்த வருஷம் தான் நடந்துச்சு, அதில் நடந்திருக்கு. நான் ஒரு மாதம் அந்த சீசனை ஃபாலோ பண்ணியிருப்பேன், அதுக்கப்புறம் தான் நடந்திருக்கு. டாஸ்க் அதில் என்ன நடக்குதுன்னா, ஒரு 6-7 பேர் இருக்காங்க அந்த வீட்டில். அந்த 6-7 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 மாஸ்டர் 3 முதலாளி செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, 3 முதலாளிக்கும் அசிஸ்டன்ட் ஒருத்தரோ 2 பேரோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் முதலாளின்னு வச்சுங்களேன், எனக்கு கீழே ஒரு வேலைக்காரன் இருக்கான். அவன் நான் சொல்கிற அனைத்து வேலைகளையும் செய்யணும், நான் என்ன சொன்னாலும் செய்யணும். எப்படி நான் என்ன சொன்னாலும் செய்யணும். It exactly angel devil concept மாதிரி தான். பட் நீங்கள் அவன் இவங்கிட்ட இருந்து மொத்த வேலையும் நீங்கள் வாங்கி அவங்கள டார்ச்சர் பண்ணலாம், இவங்ககிட்ட அந்த வேலை வாங்கலாம் அப்படின்றதான் டிஃப்ரென்ஸு. என்ன பண்ண சொன்னாலும் செய்யணும் மக்களே, இதுதான் டாஸ்க்கு. அதில் பார்த்தேன் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, காலை அமுக்கி விட சொல்கிறாங்க, நகத்தை கட் பண்ணி விட சொல்கிறாங்க, தலைவார சொல்கிறாங்க, சமைக்க சொல்கிறாங்கன்ற மாதிரி போட்டு வச்சு செய்ய செய்ய செய்யின்னு செய்கிறாங்க. அந்த மராத்தியோட ப்ரோமோ பார்த்துட்டு வந்தேன், கிழி கிழின்னு கிழிச்சு விட்றாங்க. நிறைய பேர் வந்து எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு முடிச்சு விட்றாங்க. எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிற தருணங்கள் இருக்குது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பயங்கரமான game play Bigg Boss team play பண்ணாருன்னா செமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். மஞ்சரி விசஸ் அருண். மஞ்சரி வந்து முதலாளியாகவும் அருணை வந்து பார்த்தீங்கன்னா சார் வேலையாளியாக போட்டால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். மஞ்சரிக்கும் அருணுக்கும் செட் ஆகாது. இல்லை ரெண்டு எப்படி வேணாலும் மாற்றிங்க, அருண் முதலாளி இல்லை மஞ்சரி, இல்லை மஞ்சரி முதலாளி, இல்லை இப்படி கூட மாற்றிக்கிங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அப்போ மஞ்சரி என்னெல்லாம் செய்வாங்கன்னு யோசிச்சு பாருங்க. டாஸ்காக இருந்தா போன வாரம் டெவில் டாஸ்க்குனாவே வச்சு இறங்கி செஞ்சுட்டு இருந்தாங்க. எப்பா இது டாஸ்க்குப்பா, அடா டாஸ்க்கை பண்ணன்னுவாங்க. அப்போ அதை அந்த இடத்துல அருணா இருந்தால் என்ன மாதிரி ரியாக்டர்னு இருக்கும், என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதை அருண் எப்படி டேக்கிள் பண்றாரு, எப்படி பண்றாருன்றதான் பாயிண்ட். ஆனால் இதுல வந்து ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. யாருக்குன்னா சர்வெண்ட்டுக்கு தான் அட்வான்டேஜ், மாஸ்டருக்கு அட்வான்டேஜ் கிடையாது. ஏன்னா இப்போ நீங்க எல்லாருமே மாஸ்டர் ஆகிட்டீங்கன்னு வச்சுங்க, எல்லா வேலையும் செய்யறவன் சர்வெண்ட், அவன் மேல ஒரு சிம்பதி கிரியேட் ஆகும், என்னப்பா இவ்வளவு கொடுத்து அவன் பண்றான்ற மாதிரி இது. ஆனால் நீங்க ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு பாசிட்டிவ் ஆகும். நீங்க ரியாக்ட் பண்ணாம ரியாக்ட் பண்ணி நீங்க வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தான் பாசிட்டிவ். அதுல குறிப்பா பிக் பாஸ் யார் யாரெல்லாம் செலக்ட் பண்ணி அந்த டீம்ல போடுறாருன்றது நான் எதிர்பார்த்து ரொம்ப ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன் மக்களே. வேற மாதிரி இருக்க போது அதுல நிறைய பேர்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த 2 பேர் மஞ்சரி மற்றும் அருண் சொன்னா, அடுத்து விஷால் மற்றும் ஜாக்லின் இந்த ஒரு பேர். ஏன்னா 2 பேருக்கும் அடி தடி இந்த மாதிரி ஒரு பேர் போகுது. இந்த ஒரு பேர் முத்துக்குமார் மற்றும் சௌந்தர்யா இந்த 2 பேர், இது எப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல? ஸோ இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணோ விசஸ் இல்லை ராணோ விசஸ் சௌந்தர்யா கூட ஓகே, ராணோ விசஸ் சௌந்தர்யா. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் முரண்பாடு இருக்கோ அவங்களெல்லாம் மிங்கிள் பண்ணி போட்டு விட்டீங்கன்னு வச்சிங்களேன், அடி டும்மில் தான் வேற மாதிரி இருக்கும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் அந்த டாஸ்கோட டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியல, பட் இதுதான் டாஸ்க்குன்ற டீட்டெயில் தெரிஞ்சிருது. அதுக்கு ரெஃபரன்ஸாக சில விஷயங்கள் பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட கன்வே பண்ணிட்டேன். அதுக்கு ஒரு அசிஸ்டண்டாக இருக்கலாம், ரெண்டா இருக்கலாம், மூணா இருக்கலாம், எத்தனை வேணாலும் இருக்கலாம். ஆனால் மாஸ்டர் சொல்றதை நீங்கள் கேட்கணும் அப்படின்றதான் பாயிண்ட் மக்களே. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.